இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டு பதினேழு மணி நேரங்கள் கழித்து மீண்டும் உயிர் பெற்ற ஒரு பெண்ணின் உண்மை சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் காணப்போகிறோம். மூளைச்சாவு அடைந்த மனிதர்களின் உள்ளுறுப்புகளை தானமாக வழங்கும் செய்திகளை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். காரணம் என்ன? ஒரு மனிதன் மூளை முற்றிலும் செயலிழந்த பின் மீண்டும் உயிர் பிழைப்பது சாத்தியமில்லை என்று அறிவியல் உறுதிப்படுத்தியுள்ளது. இது இன்றைய மருத்துவ உலகத்தின் தீர்க்கமான முடிவு. எங்கு அறிவியல் தன் முடிவை எழுதுகிறதோ அங்குதான் மர்மம் தன் மற்றொரு பக்கத்தை எழுதத் தொடங்குகிறது. இந்த மாதிரி மர்மங்களை தேடி தேடி தெரிந்து கொள்வதில் ஆர்வம் உள்ளவர் நீங்கள் என்றால் இது உங்களுக்கான சேனல். நான் உங்கள் Dinesh. Welcome to Parapsychology in Tamil. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவர் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Velma Thomas என்கின்ற ஐம்பத்தி ஒன்பது வயது பெண்மணி மாரடைப்பு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதய துடிப்பும் சுவாசமும் இன்றி மூளையிலும் எந்த செயல்பாடுகளும் இல்லை. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இரண்டு மணி நேரத்தில் அவர் இறந்துவிட்டார் என்று மருத்துவ ரீதியாக அறிவிக்கப்பட்டது. குடும்பத்தினரின் இறுதி ஏற்பாடுகள், உறவினர்கள் வருகை, உறுப்பு தானம் தொடர்பான ஆலோசனைகள் மற்றும் மருத்துவ பரிசோதனைகள் போன்ற காரணங்களுக்காக அவருடைய உடல் உயிர் காக்கும் கருவிகள் மூலம் பராமரிக்கப்பட்டது. இந்த இடத்தில் நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மூளைச்சாவு ஏற்பட்ட ஒருவரை உயிர் காக்கும் கருவிகள் மூலம் செயற்கையாக உயிரோடு வைத்திருக்க முடியும். ஆனால் அவர் இயற்கையாக சுவாசிக்கவோ சுய நினைவுடன் இருக்கவோ மாட்டார். மூளைச்சாவு ஏற்பட்டவர்கள் உறுப்பு தானம் செய்ய தகுதியானவர்களாக கருதப்படுகிறார்கள். உயிர் காக்கும் கருவிகள் மூலம் அவர்களின் உடலை இயங்க வைத்து உறுப்புகளை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றி மற்றவர்களுக்கு தானம் செய்யப்படுகிறது. இதே நிலையில்தான் Velma Thomas இருந்தார். ஏறக்குறைய பதினேழு மணி நேரங்கள் கழித்து உயிர் காக்கும் கருவிகள் நீக்கப்பட்டது. மருத்துவர்கள் உறுப்பு தான அறுவை சிகிச்சைக்கு தயாராகிக் கொண்டிருந்தனர். குடும்பத்தினர் இறுதி ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தனர். அப்போதுதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. அந்த பெண்மணியின் கை கால்கள் மெல்ல அசைந்தன. அவர் உயிரோடு எழுந்தார். மருத்துவமனையில் பணியாற்றிய நர்ஸ் மருத்துவ குழுவினருக்கு தகவல் தெரிவித்தார். அவரை பரிசோதித்த டாக்டர் கெவின் எக்லெஸ்டன் கூறினார், அவரிடம் எந்த விதமான மூளை செயல்பாடுகளும் இல்லை.
நாங்கள் மேற்கொண்ட அனைத்து பரிசோதனைகளும் அவரது மூளைச்சாவை உறுதிப்படுத்தியது. இதற்கு பிறகும் அவர் உயிர் பெற்றது மருத்துவ ரீதியாக அதிசயம் என்றார். அதாவது நோயாளி இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்ட பிறகு இதய செயல்பாடு தன்னிச்சையாக இயங்கி இறந்ததாக அறிவிக்கப்பட்டவர் மீண்டும் உயிர் பெறுவதை இன்றைய விஞ்ஞானம் Lazarus Syndrome என்று குறிப்பிடுகிறது. இயேசு கிறிஸ்துவால் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்ட லாசரஸின் நினைவாக இந்த நிகழ்வுக்கு பெயரிடப்பட்டது. இந்த அரிய நிகழ்வின் முதல் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பதிவாகியுள்ளது. உலக அளவில் தற்போது வரை எழுபத்தாறு நபர்கள் இந்த Lazarus Syndrome எனும் அபூர்வ நிலையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாதிரியான மருத்துவ அதிசயங்கள் நம் நாட்டில் கூட நிகழ்ந்திருக்கின்றன. மிகச்சரியாக ஐந்து சம்பவங்கள் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த மாதிரியான நிகழ்வுகளை முழுமையாக விஞ்ஞானத்தால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எங்கேயோ ஏதோ அற்புதமான ஒன்று இன்னும் அறியப்படுவதற்காக காத்திருக்கிறது என்றார் கால் சாகன். இந்த பிரபஞ்சத்தில் நம்மை சுற்றி எத்தனை எத்தனையோ அதிசயங்கள் நடந்திருக்கின்றன, இன்னமும் நடந்து கொண்டிருக்கின்றன. நம்ப முடியாத, எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியாத, நமது அறிவிற்கு அப்பாற்பட்ட எத்தனையோ விஷயங்கள் அறிவியலாலும் விளக்கம் தர முடியாத மர்மமாகவே உள்ளது என்பதே உண்மை. இன்றைய மர்மம் நாளைய அறிவியலாகலாம். தொடர்ந்து பயணிப்போம் அறிவுக்கு அப்பாற்பட்ட அறிவியலுடன்.